ஆனால் காலையில் வந்து காலை கடன் அப்படிங்கிறது ஃப்ரீயாக போகிறது இல்லை உங்களுக்கு, கஷ்டப்பட்டு தான் போகிறீங்க.
போகிறது அது ஒன்று. ஆமாம், ரொம்ப
ரைட். அப்போ உங்களுடைய கேஸ் ட்ரபிள் பிரச்சனைக்கு இது ஒரு காரணம்.
ஆமாம்.
புரோட்டா இது மாதிரி நிறைய சாப்பிடுவீங்களா?
அதுலேயும் சாப்பிடுவோம் சார்.
அப்போ என்னென்ன உணவு தான் சாப்பிட்றீங்க?
வீட்டில் தோசை,
ம். ஓ சரி சரி சரி. காய்கறி கீரை இது மாதிரி சேர்த்துறது இல்லை?
காய்கறி கீரைலாம் சேர்த்துக்குவோம்.
ம் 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 ம்.
கீரை காயெல்லாம் சேர்த்துக்குவோம். ஆனால் மட்டன் சிக்கன்லாம் அதிகமாக போடுறது.
வணக்கம். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்கள் யாருங்கய்யா? உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் தங்கப்பாண்டியன்,
தங்கபாண்டியன். சரி சரி சரி. இதே ஊரா நீங்கள்?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி தான். சரி சரி சரி. என்ன விஷயமா என்னை சந்திக்க வந்திருக்கீங்க?
Sir, gastric problem, agalayam தான் வலிக்குது.
ம் ம் சரி. கேஸ் ட்ரபிள் பிரச்சனை, விழா பக்கம் வலிக்குது.
வலி
சரி சரி. கேஸ்ட்ரிக் பிரச்சனை. ஆ ஆ. சொல்லுங்க, டோட்டலாக உங்களோட பிரச்சனை என்னங்கிறத சொல்லிடுங்க. அப்போ நான் உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கிறது.
மோசம் மோசம் புரிய போகல. மோசம் ரைட் மலச்சி
சரி சரி. ம் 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 ம்.
கேஸ் இந்த ப்ராப்ளம், வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
சரி சரி. கேஸ் ட்ரபிள்னா ரெண்டு பக்கமே பிடிச்சிக்குது, விழா பக்கம் பிடிக்குது, உடம்புல எல்லா பக்கமும் பிடிச்சிக்குதுங்களா?
எல்லா எலிமெண்ட்டும் பிடிக்கும் பிடிக்கும்.
அது மாதிரி
மேக்ஸிமம் இதுதான் அதிகம் பிடிக்குது. இங்கே கூட இதில் இல்லை, இந்த கேப்
நெஞ்ச பக்கம் பிடிக்கல, இந்த பக்கம் பிடிச்சா பயந்துக்குவீங்க அப்படிதானே?
ஆ
விழா பக்கம் பிடிச்சிக்கிறதுனால கொஞ்சம் அசால்ட்டா இருக்கிறீங்க. ஓகே. அதாவது இந்த வாயு தொந்தரவு உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு?
இப்போ ஒரு 6 வருஷம்.
6 மாசமா இருக்கு. சரி சரி. இதுக்காக மெடிசன் எதுவும் போட்டுட்டு இருக்கீங்களா?
இல்லை சார், ட்ரீட்மெண்ட்டு இப்போ மாத்திரை கொடுப்பாங்க, ரெடி ஆயிரும், அப்படியே விட்டுருவோம்.
மாத்திரை?
அதில் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து, அருண் ஹாஸ்பிட்டல் பார்ப்போம்.
ஆ ஆ. ஓ ஓ ஓ.
அருண் விஜய் அவர் அதுக்கு
இல்லை இல்லை. ஓகே. அதாவது இந்த பிரச்சனை அதிகமாகும் போது ஒரு டேப்லெட் எடுத்துக்குவீங்க, ஒரு டாக்டரை பார்த்து ஒரு மாத்திரை எதுவும் போட்டுக்கிறீங்க, அப்போதைக்கு சரியாயிடுது.
அவர் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு, ரெடி ஆயிரும், ரெடி ஆயிடுது அப்படி. சரி,
ஓகே. ஆனால் மறுபடியும் வந்துடுது. ஓகே. இந்த மலச்சிக்கல் சொன்னீங்களே, அது எப்போ இருந்திருக்கு?
இந்த ப்ராப்ளம் தான் தான் வருது. இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் மலச்சிக்கல் வருது.
இல்லை மாற்றி சொல்றீங்க.
இல்லை, இந்த மலச்சிக்கல் வந்தாவே இந்த கேஸ் ப்ராப்ளம் வருது எனக்கு.
ஆ ஆ.
இது எப்போ ஒரு சில சாப்பாடு ஏற்றுக்கலையோ, இப்போ ஒரு சில சாப்பாடு ஏற்றுக்கலையோ, ஏதாவது ப்ராப்ளம்னா
இதுதான் கரெக்டாக சொல்றீங்க. இப்போ கரெக்டாக சொல்றீங்க. ம். மலச்சிக்கல் வந்ததுக்கு அப்புறம் தான் கேஸே அதிகமாக ஃபார்ம் ஆகுது உடம்புக்குள்ள, ஆச்சுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ இதை தான் சரி செய்யணும் உங்களுக்கு.
ஆமாம், மலச்சிக்கல்.
மலச்சிக்கலை தான் ஒழுங்குபடுத்தணும். இப்போ கேஸ் பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து இது தனியான்ட்டெல்லாம் இல்லை, மலச்சிக்கலையும் சேர்த்து தான் சரி பண்ணணும் உங்களுக்கு.
ஆ சரி,
தூக்கம் நல்லா தூங்குறீங்களா?
தூக்கம்லாம் நல்லா இருக்கும் சார்.
ம் ம். நல்லா தூங்குறீங்க.
தூக்கு படுத்தா நல்லா தூங்கிடும் அப்படியே.
ஆஹா ஆ. இவ்வளோ பிடிக்குது, வலியெல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க.
தூங்கிடுவேன், நல்லா தூங்கிடுவேன்.
அப்படியா? ஆஹா.
இப்போ டயர்டில் படுத்தணும் சார்.
என்ன தூங்க போறீங்க?
ஆ சாப்பிட்டோன்னா ஒரு 9:30 10 மணிக்கு பத்துனா ஒரு
ம். ஓ, சாப்பிட்றது 9:30 10க்கு தான் சாப்பிடுவீங்க.
சாப்பிட்ற முன்னாடி படுக்கிறது
தூங்க போகிறது 9:30 10 மணி ஆயிடுது.
10 மணி ஆயிரும்.
ம் ம்.
படுத்தோன்னா கரெக்டாக 3:30 மணிக்கு முழிப்பு வந்துடும். அதுக்கு மேலே தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன்.
ஓ சரி சரி. அதுக்கு மேலே தூங்க மாட்டீங்க. சரி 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 சரி.
நல்லா தூக்கம் வேணாம். இந்த இடம் எழுந்திரிக்கணும்
ஆனால் காலையில் வந்து காலை கடன் அப்படிங்கிறது ஃப்ரீயாக போகிறது இல்லை உங்களுக்கு, கஷ்டப்பட்டு தான் போகிறீங்க.
போகிறதில்ல. அது ஒன்றும். ஆமாம், ரொம்ப
ரைட். அப்போ உங்களுடைய கேஸ் ட்ரபிள் பிரச்சனைக்கு இது ஒரு காரணம்.
ஆமாம்.
புரோட்டா இது மாதிரி நிறைய சாப்பிடுவீங்களா?
அதுலேயும் சாப்பிட மாட்டேன் சார்.
அப்போ என்னென்ன உணவு தான் சாப்பிட்றீங்க?
வீட்டில் தோசை இட்லி தான்.
ம்.
மற்றபடி வேறு வெளியே எதுவும் சாப்பிட மாட்டேன்.
தோசை இட்லி எல்லாம் மாவு தானே. ம், ரைட்டு.
ஆமாம், அது ஒரு மதியானம் ஒரு நேரம் சாப்பாடு.
ஓ ஓ ஓ சரி சரி சரி. காய்கறி கீரை இது மாதிரி சேர்த்துறது இல்லை?
காய்கறி கீரைலாம் சேர்த்துக்குவோம்.
ம் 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 ம்.
கீரை காயெல்லாம் சேர்த்துக்குவோம். ஆனால் மட்டன் சிக்கன்லாம் அதிகமாக தொடுறது இல்லையே.
சரி சரி சரி. அது எப்போ அது ஒருக்கா சாப்பிடுவீங்க?
ஆமாம், நாட்டிலும் அது சேராது சேராதுன்னு சொல்லிட்டு தொடுறதே கிடையாது.
சரி சரி சரி. ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு இந்த விழா பக்கம்லாம் பிடிச்சிருது இல்லையா?
ஆ ஆ சரி
அது வலி உண்டாக்குது, மலச்சிக்கல் தீரணும் இல்லையா? இதற்கான சிகிச்சை உங்களுக்கு ஆரம்பிக்கலாம்.
சரி.
சரிங்களா? ஓகே. இந்த டேபிளை போய் படுத்துக்குங்க, இதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருவோம். பாருங்க, ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தங்கப்பாண்டியனுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு மாவுச்சத்துள்ள உணவுகளை தான் அதிகமாக எடுத்துக்கிறாரு. அவர் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கீரை காய்கறி இது மாதிரிலாம் அதிகம் கிடையாது. அந்த மாவுச்சத்து உணவுகள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. தவிர வந்து பார்த்தீங்கன்னா சரியான உடற்பயிற்சி இது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கரெக்டுங்களா?
உடற்பயிற்சி டெய்லி உண்டு சார்.
எவ்வளோ நேரம் செய்றீங்க?
2 மணி நேரம் விளாட்றோம் போய் வாங்கி இந்த கிரிக்கெட் விளாட்றோம், ஓடி விளாட்றோம், விளாட்றோம்.
வாக்கிங் போறீங்களா? சரி சரி சரி.
நல்ல டைமிங் அது. ஆமாம்
ஓகே. வாரத்தில் ஒரு நாள் போவீங்க, தினம் விளையாடுறீங்களா?
சார், டெய்லி காலையில் 2 மணி நேரம் டெய்லி காலையில் 2 மணி.
சரி, ரைட். அப்படி இருந்து மலச்சிக்கல் வந்துருச்சு உங்களுக்கு.
ஆமாம்
ரைட். அப்படின்னா இதுக்கு என்ன செய்யலாம்? அதாவது விழா பக்கம் வந்து கேஸ் பிடிப்பு இருக்கு இல்லையா, அதையும் சரி பண்ணணும். மலச்சிக்கலையும் தீர்ப்பதற்கு நம்ம இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்ல என்னெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே, படுத்துக்குங்க.
சார், எப்படி படுங்க?
சரி, அப்படியே சரி சரியா போடுங்க.
சரியா சரியாவா இல்லை?
ஆனந்தம்.
அப்பாடியோ, இந்த படுக்கும்போது தான் செய்ய பிடிக்குது.
ஓகே. படுக்கும் போதுதான் பிடிச்சிக்குது, உட்கார்ந்துட்டு இருக்கும் போதெல்லாம் ஒண்ணும் இல்லை இல்லையா?
அதெல்லாம் தெரியல.
படுக்கும்போது பிடிச்சிக்குது, நல்லா கில்லுன்னு பிடிச்சிக்குது, அப்படித்தானே?
நான் நல்லா ஆமாம், வலி படுக்கும்போது எந்திரிக்கும் போது அப்படியே சார்.
சரி, ஓகே ஓகே. பாருங்க, இப்போ தங்கப்பாண்டியன் ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாடி பார்த்துருந்தோம். அதுல வந்து இரைப்பை, அதாவது மண் அப்படிங்கிற பூதம் வந்து அவருக்கான பல்ஸ் இதுல வந்து பலவீனமாக இருந்தது. இப்போ அதை வந்து நம்ம தூண்டுவதற்கான ஒரு அக்குபஞ்சர் புள்ளி வந்து நம்ம பயன்படுத்த போறோம். அதே மாதிரி கழிவுகளை வந்து முறையாக வெளியேற்றுவதற்கான ஒரு புள்ளி வந்து அதையும் வந்து நம்ம காலில் போட போகிறோம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மண்ணீரல் அப்படிங்கிறதுல SP5 அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஒன்று வந்து எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, இந்த குதிகாலில் இந்த பக்கம் ஒரு போன் இருக்கு இல்லையா, ஒரு குமிழ்மா இருக்கக்கூடிய போனுக்கு இந்த இடத்துல இருக்கு. எங்க இடத்துல நம்ம ஒரு பின் பண்ண போகிறோம். பாருங்க, சுஜோக் நீடில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதையே இந்த இடத்துல பயன்படுத்திட்டோம். ஓகேங்களா? இது வந்து இந்த மண்ணீரலை பலப்படுத்துறதுக்கான ஒரு புள்ளி. அதே போல இந்த மண்ணீரல் 5 பயன்படுத்தும் போதே நம்ம இன்னொன்று என்ன செய்வோம்னு கேட்டீங்கன்னா, இந்த மலச்சிக்கல் சொல்லியிருந்தார் இல்லையா, அதுக்கு வந்து UB67 ஒரு புள்ளி. அது எங்கே வருது? சுண்டு விரல நகைக்கண் ஒட்டி வரக்கூடிய இந்த புள்ளி. ஓகே, இப்போ இது ரெண்டையும் நம்ம பின் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதுக்கப்புறம் இந்த சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறம் சில உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள் எல்லாமே நம்ம அவருக்கு சொல்லுவோம். ஏன்னா வாயு பிடிப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலிலிருந்து தான் வந்து அதிகரிக்கிறது. அப்போ இதை சரி செய்வதற்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது சில அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் போடுறது இல்லாமல் வாழ்வியல் முறையிலையும் அவருக்கு எப்படி ஒழுங்குபடுத்துறதையும் நம்ம அவருக்கு சொல்லிக் கொடுக்க போறோம்.
அடுத்ததாக வந்து நம்ம 2 புள்ளிகளை பயன்படுத்த போகிறோம். இது எதுன்னு கேட்டிங்கன்னா LI4 அப்படிங்கிற ஒரு புள்ளி, அதற்கு அடுத்தது SI3 சிறுகுடல் சம்பந்தமான ஒரு புள்ளி ஒன்று, பெருகுடல் சார்ந்த ஒரு புள்ளி ஒன்று இதற்கு பயன்படுத்தி இருக்கிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ பெருகுடலில் வந்து நிறைய வாயு தேக்கம் ஏற்படும் இல்லையா, மலச்சிக்கல் ஏற்படுது, அதனால் வாயு தேக்கம் ஏற்படுது. அதனால் லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படிங்கிறதுல ஒரு பாயிண்ட்டும், சிறுகுடலில் செரிமானம் நல்லா நடக்கிறதுக்கான ஒரு இது, இப்போ வயிற்று உப்புசம் இதெல்லாம் வந்து சரி செய்வதற்காக, இந்த வலிகள் ஏற்படுவதை வந்து நிவர்த்தி செய்வதற்கும் பார்த்தீங்கன்னா SI3 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான புள்ளி. இந்த வலிகளை நீக்குவதற்கு ஒரு வலி நிவாரண புள்ளி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து அவருக்கு அதை பயன்படுத்தி இருக்கிறோம். கொஞ்சம் எழுந்துக்குங்க, எழுந்து உட்காருங்க. மெதுவா, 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 ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். ஓகே, அதாவது உங்களுக்கு படத்துக்கு போகும்போது தான் வந்து பிடிப்பு வலியும் அதிகமாகுதுன்னு சொன்னீங்க.
பிடிப்பு ஆமாம்.
இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து முடிச்சாச்சு. இப்போ படுத்துக்குங்க, மறுபடியும் பிடிக்குதாங்கிறத பார்த்து சொல்லுங்க. இப்போ இல்லை, அந்த பிடிப்பு போயிடுச்சு. ஓகே, பாருங்க, இந்த ஒரு சிட்டிங் இல்லாமல் உங்களுக்கு தொடர்ந்து சில வாழ்வியல் முறைகள்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் பண்ணியாச்சு, இந்த கேஸ் பிடிச்சிருக்கு இல்லையா, அதெல்லாம் படிப்படியாக உங்க உடம்பு விட்டு நீங்க இந்த வாயு பிடிப்புக்காக நீங்கள் மருந்து மாத்திரைகளை இனிமேல் சாப்பிட வேணுங்கிறது இல்லை.
மோசம் பண்ணி சார்.
மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு சில இதெல்லாம் இருக்குங்க. அதுக்கான பாயிண்ட்ஸ் வந்து அக்குபஞ்சர் நம்ம உங்களுக்கு கொடுத்தாச்சு.
ஓகே.
இன்னொன்று நார்ச்சத்து உள்ள உணவுகளெல்லாம் வந்து நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடுவீங்க. இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லுவேன் இல்லையா, அதில் உங்களுக்கு அதெல்லாமே வந்து ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு சிகிச்சை வந்து முடிச்சிட்டோம். இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணுவோம். இது இல்லாமல் நீங்கள் வீட்டில் போய் எதெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்க, காய்கறிகள் கீரைகள் வந்து உங்கள் உணவுகள் அதிகமாக இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து தினசரி வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஆமாங்க. அப்போ வந்து தினசரி கிரிக்கெட்டெல்லாம் விளையாடுவேன்னு சொல்லி சொல்கிறீங்க, நல்ல விஷயம்தான். பாருங்க, இந்த குடல் இயங்குவதற்கான பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி முன்னும் பின்னுமா நல்லா ட்விஸ்ட் ஆகணும். இந்த பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த குடல் பகுதி இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சடவெல்லாம் எடுக்கிறதுக்காக இப்படி பண்ணணும் இல்லையா, அது மாதிரி பண்ணக்கூடிய பயிற்சி ஒரு 20 எண்ணிக்கை வந்து செய்யணுங்க.
ஆ சார். ஆ சார். ஓ, லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்.
இங்கே குடல் பகுதியெல்லாம் இருக்குது இல்லையா?
ஆ
ஆமாம். இப்போ நீங்கள் ஓடுறீங்க ஓடியாடுறீங்க, அதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு இங்கே வந்து அசைவு கிடையாது இல்லையா.
ஆ ஆ சார்.
அப்போ இந்த இரைப்பை சிறுகுடல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மலச்சிக்கலோடு இருக்குது அப்படின்னா அங்கங்கே அப்படியே ஜாமாகி இருக்குது. அப்போ அதுக்கான இயக்கம் அசைவுகள்லாம் நடக்கணும் இல்லையா. அப்போ அது மாதிரியான ட்விஸ்ட் பயிற்சிகள்லாம் வந்து ஒரு 15-20 எண்ணிக்கையெல்லாம் செய்துட்டு வாங்க. கிரிக்கெட் விளையாட போங்க.
நான் காலையில் பண்ணிவிட்டு
ஆமாம் ஆமாம், இந்த பயிற்சிகள்லாம் செய்யணுங்க. அப்புறம் மூச்சு பயிற்சி செய்யணுங்க.
மூச்சு காற்று நல்லா போயிட்டு வந்துட்டு இருந்தது அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா பிராணம் ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, இப்போ கூட கேஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில் வருது. நீங்கள் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ இந்த சிகிச்சைக்கு அப்புறம் அப்படியே கேஸுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. மேற்கொண்டு இந்த வாயு பிடிப்பு இருக்கக்கூடாதுன்னா முதல்ல நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு பேதி வந்து எடுத்துடணும்.
சரிங்க சார். ஆ சரி.
ஆமாம், அது நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க, கிடைக்கும்.
ம்.
அந்த பேதி ஒன்று எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஏற்கனவே தேக்கமாயிருக்கும் இல்லையா, அந்த வாயு வந்து ரிலீஸ் ஆயிரும்.
ம்.
அப்போ பின்னாடி பிடிக்கிறது இதெல்லாம் இருக்காது. இப்போ அக்குபஞ்சர் பண்ணதுக்கே உங்களுக்கு அதெல்லாமே வந்து கிளியர் ஆயிருக்கும் உங்களுக்கு.
ஆ சரி.
ஆமாம் ஆமாம், தொடர்ந்து இதை செய்துட்டு வாங்க. நான் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்குதானே?
சரிங்க சார்.
காய்கறி கீரைகள் இது மாதிரிலாம் அதிகம் சேர்த்துக்கணும், அவ்வளோதாங்க. மாவுச்சத்து உள்ள உணவுகளை கம்மி பண்ணிட்டு இதை எடுத்துட்டிங்கனாலே மோஷன் ஃப்ரீ அப்படிங்கிறது ஆயிரும். இந்த வாயு பிடிப்பினால் வரக்கூடிய தொல்லை உங்களுக்கு இனிமேல் இருக்காது.
சரி. அது கிழங்கு ஐட்டங்களும் சாப்பிட்லாம்.
எதுங்க?
அந்த பனங்கிழங்கு அந்த மாதிரி நார்ச்சத்து தானே.
கிழங்கு ஐட்டங்களை நிறைய சேர்த்தாதீங்க. நான் சொல்றது நார்ச்சத்துன்னு பாருங்க, புடலங்காய், சுரக்காய், பாவக்காய், இதே நார்ச்சத்து உள்ள ஆ ஆ நான் சொல்றது தினம் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ அந்த மாதிரி. ஆ பாவக்காய் சாப்பிடலாம். அது சாப்பிடுங்க. பாவக்காயும் சாப்பிடுங்க சார். வாரத்துக்கு ஒருக்கா பாவக்காய் எடுக்கணும்.
நீங்க வாரத்துக்கு தினம் பாவக்காய் இல்லைங்க, எல்லா காயும் சாப்பிடணும்.
டெய்லி பாவக்காய் எடுக்கணும். இந்த கேரட்டு, பீட்ரூட்டு
மாத்தி மாத்தி சாப்பிடுங்க. ஒரே காயை தினம் சாப்பிட சொல்ல, மாத்தி மாத்தி சாப்பிடணும்.
பீட்ரூட் எடுத்துக்கலாம்.
பீட்ரூட் வந்து கிழங்கு வகை, கேரட்டும் கிழங்கு வகை தான்.
கேரட்டு அது எடுக்கிறது.
நான் சொல்றதுங்க காய்கள் வேற, காய்கள் வேற, கிழங்குகள் வேறங்க.
ஆ
அப்ப காய்கறிகளை வந்து அதை பாருங்க, நீர்ச்சத்து நிறைய இருக்கு. சுரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா பாருங்க இரைப்பைக்குமே நல்ல இதமா இருக்கும்.
நான் அந்த மாதிரி. சரி.
இன்னொன்று மேற்கொண்டு வாய்வு தேக்கம் என்பது இருக்காது.
அப்பா.
கேஸ் வெளியில வந்துருச்சா? நல்லா ஃபீல் பண்றீங்களா? அவ்வளோதாங்க. இதை கரெக்டாக நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். மீண்டும் அடுத்த வாரம் வாங்க. இதை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 3-4 சிட்டிங்லேயே வந்து உங்களுக்கு இந்த வாயு பிடிப்பு என்பது இருக்காது. சரிங்களா? ஓகே, மகிழ்ச்சி.